Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா மேலே கிருஷ்ணபுதூர். இது நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு லேண்ட் அமைஞ்சிருங்க. மொத்தம் 30 சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இது மெயின் ரோட்லேருந்து 100 அடி உள்ளாடி வந்தாலே நமக்கு லேண்ட் வந்துருங்க. 16 அடி பாதையில் நமக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குது. இது ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வெறும் 5 லட்ச ரூபா தாங்க கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. நல்ல ரேட் 5 லட்ச ரூபாங்கிறது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கூட நல்ல ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு முடிச்சு தரலாம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு பார்க்குறீங்க, இல்லை கம்பெனி வைக்கிறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் பார்க்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட உங்களுக்கு பார்க்கலாம். நல்ல இடம். இந்த இடம் வாங்குறதுக்கு வந்து பத்திரப்பதிவு கூட உங்களுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாக தாங்க வரும். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் இந்த ஏரியாவில் வேறு லேண்டும் பார்க்கணுன்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல இடம் நல்ல ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு முடிச்சு தரலாம். இதே போல் நீங்கள் வேறு லேண்டு சேல்ஸ் பண்ண போட்டிருக்கீங்க, வீடு சேல்ஸ் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.